மூன்று நாட்கள் மட்டும் பரவலாக தமிழகத்தில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எந்த மூன்று நாட்கள் அப்படிங்கிறத மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கே நீங்க வந்து மழை எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வராது. அதனால எந்த அந்த மூன்று நாட்கள் நம்ம சொல்றோம் அப்படிங்கறத கொஞ்சம் வானிலை அறிக்கை முடிகிற வரைக்கும் கேளுங்க. கண்டிப்பா உறுதியாக ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு மாவட்டங்கள் வரைக்கும் மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கு. நீங்க முதலாவது என்ன பண்ணுங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்கள்ல எப்போ மழை வந்தாலும் சரி அல்லது புயல் வந்தாலும் உங்களுக்கு அறிவிப்புகள் உடனே உடனே நமக்கு வந்து வெளியாகிட்டே இருக்கும். தினந்தோறும் உங்களுக்கு வந்து காலை நேரங்கள்ல வானிலை அறிவிப்புகள் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியப்படுத்த கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நிறைய பேர் வந்து வானிலையில நம்ம மாற்றங்கள் ஏற்படுமா, மழை பொழிவு வருமா அப்படிலாம் வந்து கமெண்ட்ல கேட்குறீங்க. கண்டிப்பா அதை பத்தி நம்ம சொல்றோம். ஏன்னா இந்த வானிலை அறிக்கையில அது மிக தெளிவாக எந்த நாட்கள்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு, எந்த நாட்கள்ல மழை பெய்யாது, எப்பொழுது பனிப்பொழிவு, எப்பொழுது மழை பொழிவுன்னு எல்லாமே நம்ம தெளிவா சொல்லியிருக்கிறோம். மாவட்ட வாரியா நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால கடைசி வரை கேளுங்க. ப்ராடக்ட்ஸுமே நம்ம வந்து நிறைய சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராடக்ட் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க அந்த ப்ராடக்டோட இமேஜை கிளிக் பண்ணுங்க. உள்ள போயிட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்க சர்ச் பண்ணி அந்த பொருளை நீங்க ஃபிஃப்டி பர்சன்ட்ல இருந்து செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரைக்குமே நீங்க வந்து வாங்கிக்கலாம். சில ப்ராடக்ட் நம்ம நைன்டி பர்சன்ட் வரைக்குமே நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட் ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க சீக்கிரமா சேல் முடியறதுக்குள்ள வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுக்கு ஸ்டோர் லிங்க் இருக்கு. நம்ம சேனல்லையும் ஸ்டோர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ள போனாலும் ப்ராடக்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு பரவலாக சில மாவட்டத்தில் மழை தீவிரமாக தொடங்கும். ஆஹ் இன்னைக்கு தேதிகள் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா மழை வாய்ப்பாக இருக்காது. அதனால சொல்ற தேதியிலிருந்து நீங்க எதிர்பார்த்தாலே போதும். அடுத்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் நமக்கு மழை வாய்ப்புங்கிறதே தீவிரமாகும். ஆஹ் சொல்லக்கூடிய தேதிகள் என்னங்கிறத குறித்து கொள்ளுங்க. டிசம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரையிலான தேதிகள் இந்த நாட்கள்ல தான், அதாவது டிசம்பர் பதினாறுல இருந்து பத்தொன்பது வரையிலான தேதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரையிலான நாட்கள்ல தான் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்னு பல இடங்களிலும் நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பரவலாக கனமழையாகவும் சில இடங்கள்ல மிதமான மழையாகவும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் அறிவித்த தேதிகளில் உங்களுக்கு மழை வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். இப்ப டெல்டா மாவட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் பதினாறுல ஆரம்பிச்சு பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு மிதமான மழையாகவும் சில இடங்கள்ல கனமழையாகவும் பரவலாக கொட்டி தீர்க்கும். டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமழையும், திருச்சி, அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தில் மிதமான மழையாகவும் பத் பதினாறாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதே சமயங்கள்ல புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் தென் மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற இடங்களிலும், அதே போல தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால மழையெல்லாம் வராது, வெறும் பனிப்பொழிவு தான் அப்படின்னு மட்டும் சாதாரணமா நினைச்சிடாதீங்க. மழை கண்டிப்பா இருக்குங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் மட்டும்தான் நமக்கு மழை இருக்கு. அதுக்கப்புறம் நீங்களே கேட்டாலும் மழை கிடையாது, பனிப்பொழிவு தான். டிசம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் புயலோ அல்லது அதி கனமழையோ அதி தீவிர கனமழையோ வாய்ப்புகள் கிடையாது. முற்றிலுமாக எல்லா மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மூன்று நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. பதினாறுல இருந்து பதினெட்டு தேதி பத்தொன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் மழை வரக்கூடிய நாட்கள். ஆனா அப்பயுமே நமக்கு வந்து பாதிப்புகள் அதிகமா இருக்காது. நிறைய நேரங்கள்ல அதி கனமழையா ரெட் அலர்ட் வாய்ப்பு வருமா, இருபது சென்டிமீட்டரா முப்பது சென்டிமீட்டரா அப்படிலாம் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. அதாவது நமக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அளவுக்கு மழை கிடையாது. இயல்பு நிலை கண்டிப்பா பாதிக்கப்படாது. இயல்பு வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்பட போறதில்லை. ஓரளவு சீரான மழை பொழிவு தான். ஒரு ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் தான் அந்த மழையும் இருக்கும். ஆனா அது ஒரு கனமழையாக நமக்கு வந்து பதிவாகும். அப்போ மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற பகுதிகள் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா லேசான மழை மற்றும் மிதமான மழையாக மட்டும் எதிர்பார்க்கலாம். அப்போ தென் மாவட்டத்துல கடலோர இடங்கள்ல கனமழையும் மற்ற இடங்கள்ல மிதமான மழையும், டெல்டா மாவட்டத்துல அதே மாதிரி கடலோர இடங்கள்ல கனமழையும் மற்ற இடத்துல லேசானது முதல் மிதமான மழையும் எதிர்பார்க்கப்படுது. அப்போ சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே குறைவு. லேசான மழை வேணா பதினாறுல இருந்து பத்தொன்பதுக்குள்ள எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். லேசான மழை பொழிவு மட்டும் அந்த நாட்கள்ல நமக்கு வந்து பதிவாக வாய்ப்பு. மற்றபடி நமக்கு ரொம்ப தீவிரமான கனமழையெல்லாம் ரொம்ப அதிகம் இருக்காது. ஆஹ் ஏற்கனவே நமக்கு நிறைய இடங்கள்ல பகல்ல வெயில் பிரகாசமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்து வரக்கூடிய அதிகாலை வேளை பனிப்பொழிவும் அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தீவிரமா இருக்கும். நீங்க வேணா பாருங்க, அந்த உள் மாவட்டங்கள்ல இயல்பிலிருந்து குறைவான வெப்பநிலை பதிவாகும். அதிகாலையில திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல அதிகாலை நேரத்துல குறிப்பா அதிகாலை மூன்று மணியிலிருந்து காலை ஏழு மணி வரைக்கும் தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது இருக்க போகுது. இயல்பிலிருந்து குறைவான வெப்பநிலை, அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். இயல்பிலிருந்து ஒரு குறைவான வெப்பநிலையாக நமக்கு வந்து பார்க்கிறோங்க. அதுல ஒரு பதினெட்டு டிகிரி செல்சியஸ் இருக்க வேண்டிய இடத்துல பதினாறு பதினஞ்சு டிகிரி செல்சியஸாக நமக்கு இருக்கும். ஒரு இரண்டு டிகிரி செல்சியஸ்ல இருந்து மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகாலை நேரங்களில் குறைய போகுதுங்கிறதுனால தொடர்ந்து பனிப்பொழிவுடைய தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போலதான் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல தென்காசிலையும் கன்னியாகுமரியில மட்டும்தான் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்கள்ல மிதமான மழை மற்றும் கனமழையாக மட்டும் தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்கள்ல பகுதியாக நமக்கு மழை பதிவாகும்.
ஆஹ் நீலகிரி மற்றும் கோவை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மழை எப்படிங்க ரொம்ப தீவிரமாக இருக்குமான்னு கேட்டா, இங்க வந்து நமக்கு பனிப்பொழிவு மட்டும்தான் ரொம்ப அதிகமா இருக்கும். மழையினுடைய தீவிரம் ரொம்ப குறைவு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். அதனால தமிழ்நாட்டுல எந்தெந்த தேதிகள்ல நம்ம மழை வாய்ப்புகள் அறிவிச்சிருக்கோமோ அந்தந்த நாட்கள்ல மட்டும் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், டிசம்பர் பத்தொன்பதுக்கு பிறகு பனிப்பொழிவு மட்டும்தான் இருக்க போகுது. ஏன்னா நிறைய பேர் வந்து அடுத்த புயல் வரணும் ப்ரோ, அருணா புயல் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அடுத்த புயல் சின்னங்கள் தமிழ்நாட்டுல வந்து கரையை கடக்கணும், டிசம்பர் இறுதியில நமக்கு வந்து ஒரு புயல் வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனா தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் எல்லாமே உருவாகுதுங்க. அதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள் பொறுத்த வரைக்கும் உருவாகிறது, அதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நமக்கு மழை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்தாகணும். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்கிறது என்னன்னா, புயல் வாய்ப்புகள் வரணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தற்போதைய நிலவரப்படி புயல் மற்றும் அதி கனமழை இருபது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டருக்கான வாய்ப்பு இல்லை. அதனால அதற்கான வாய்ப்பு இருந்தா நம்ம நிச்சயமா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். டிசம்பர் பத்தொன்பதுக்கு பிறகு பனிப்பொழிவு மட்டும்தான் தமிழ்நாட்டுல வந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கான வாய்ப்பு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல பெஸ்ட் ஆஃபர்ல பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல நம்ம ப்ராடக்ட்டுமே நம்ம வந்து நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்க வந்து மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. ஏன்னா ப்ராடக்ட்ஸ்லாம் எல்லாமே உங்களுக்கு பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் மற்றும் அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் பொருட்கள் கூட உங்களுக்கு வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராசரிஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஃபிஃப்டி பர்சன்ட்லேருந்து செவன்ட்டி பர்சன்ட் வரைக்குமே ஆஃபர் போயிட்டு இருக்கு. நீங்க மறக்காம வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரைக்குமே நம்ம வந்து கூப்பன் எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்க வந்து கார்ட்டில் ஆட் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு அந்த ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு அப்ளை ஆகும். உங்களுக்காகவே நம்ம தொடர்ந்து சப்போர்ட் பண்றோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.